ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ குபேரன் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள்.
அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் இரண்டு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு சித்திரை மாதம் பத்தொன்பதாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய தினம் முழுக்கவும் கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய ஆதிக்கம் நிறைந்த நன்னாளாக இந்நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் யாருக்குங்க சந்திராஷ்டமம் என்று பார்த்தால் துலா ராசி நேயர்களுக்கு இந்த நாள் சந்திர அஷ்டம நாளாக அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் தினப்பலனை நடத்துகின்ற கிரகமாக அமைபவர் சுக்கிர பகவான். எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன ராசிதனில் அமையப்பெற்றிருக்கின்றார். இந்த சுக்கிரன் பனிரெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னவெல்லாம் பலன்களை வழங்க இருக்கின்றார் என்பதனை பார்ப்பதற்கு முன்பாக இன்றைய தினத்திற்கென்று சில சிறப்புகள் உண்டு. அந்த சிறப்புகள் என்ன என்பதனை பார்ப்போம். அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் சந்திர தரிசனம் பெறுகின்ற ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அமாவாசை தினத்திலே முழுக்க ஒளி மறைந்து, சந்திர ஒளி மறைந்து தற்பொழுது மீண்டும் அது கிடைக்கின்ற சந்திர தரிசனம் பெறுகின்ற ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அதோடு இன்றைய தினம் கிருத்திகை. பொதுவாக இந்த கிருத்திகை நட்சத்திரம் பார்த்தீர்கள் என்றால் முருகபெருமான், இறைவன்களில் முருகபெருமானை வழிபடுவதற்கு ஒரு நல்ல ஒரு நட்சத்திரமாக கருதப்படுகின்றது. அந்த வகையில் இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக வீட்டில் தீபம் ஏற்றி, கிருத்திகைன்னு வந்தாலே தீபம் தாங்க, தீபம் ஏற்றி முருகபெருமானினுடைய வழிபாடு செய்வது சகல விதங்களிலும் உங்களுக்கு மேன்மை தரும். அதுவும் காலபுருஷனுக்கு இரண்டாம் வீட்டில் வருகின்ற கிருத்திகை நட்சத்திரம், சந்திரன் உச்சமடைகின்ற ராசியில் வருகின்ற நட்சத்திரம். உங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற பொருளாதார பிரச்சனை, அந்த பிரச்சனைன்னு எந்த பிரச்சனைகள் இருக்கின்றதோ அவையெல்லாம் நீங்க வேண்டும் என முருகபெருமானை வழிபடுவது மிக மிக மேன்மை தரும். வாழ்த்துக்கள். அன்பு நண்பர்களே, நாம் தொடர்ந்து பனிரெண்டு ராசிகளுக்குமான பலாபலன்கள் என்ன என்பதனை பார்க்கலாம் வாருங்கள். மேஷம், மேசராசி நேயர்களே, வரவுகள் மிக அருமையான முறையில் அமையப்பெறுகின்ற அற்புதமான நாள். சுகஸ்தானாதிபதி வருமான ஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கின்ற நாள். நல்ல வருமானம் உண்டு, அதற்கு ஏற்ப செலவுகளும் உண்டு. நல்ல மகிழ்ச்சியும் உண்டு, அதற்கு ஏற்ப சுக விரயங்களும் உண்டு. அப்படிங்கிற மாதிரி வரவுகளையும் ஒருபுறம் கொடுத்து அதற்கு ஏற்ப செலவுகளையும் மறுபுறம் கொடுக்கின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. இன்றைய தினம் உங்களுடைய வாழ்க்கை துணைக்காக செலவு செய்வீர்கள், குடும்பத்திற்காக செலவு செய்வீர்கள். ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கைகளை ஏற்படுத்துகின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. குடும்பத்துடைய வசதியை அதிகப்படுத்துவது மாதிரியான பொருட்களினுடைய சேர்க்கைகளையெல்லாம் இன்றைய தினம் ஏற்படுத்துவீர்கள். ஆக மேச ராசி நேயர்களை பொறுத்தவரை வருமானம் மிக அற்புதமான முறையில் அமையப்பெறுகின்ற நாள். அதே போல் தூக்கம் சிறப்பாக வருங்க. இன்றைய தினம் தூக்கம் மிக சிறப்பாக வருகின்ற நாள். சுக செலவுகள்னு சொல்லக்கூடிய இது இல்லைனாலும் பரவாயில்ல இருக்கலாம், ஆனால் ஒரு ஆடம்பரத்துக்குன்னு செலவு செய்வோம். அந்த மாதிரி ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கின்ற நாள். வாழ்த்துக்கள். ரிஷபம். ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரை ராசிநாதன் பதினொன்றில் உச்சம் பெறுகின்றார். திருதியாதிபதி ராசிக்குள்ளாக உச்சம் பெறுகின்றார். ஆக இது ஒரு அற்புதமான கிரகநிலை அமைப்பு. அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்வதற்கான நாள். சிறுதூர பயணங்கள் மாதிரி இங்கே போயிட்டு வர்றது அங்கே போயிட்டு வர்றதுன்னு நிறைய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும், ஏற்றுக்கொள்ளுங்கள். பலரினுடைய உதவிகள் கிடைக்கின்ற ஒரு அற்புதமான நாள். குறிப்பாக பெண்கள் வழியிலிருந்து உதவிகள் எதிர்பார்க்கப்படுமாயின் அந்த உதவிகளெல்லாம் அற்புதமான முறையில் கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் வருமானம் மிக சிறப்பாக இருக்கின்ற நாள். நீங்கள் எந்த விதமான வேலை, தொழில், வியாபார அமைப்புகளில் இருந்தாலும் அதிலெல்லாம் வருமானம் சற்றே அதிகரித்து காணப்படுகின்ற நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. வாழ்த்துக்கள். மிதுனம். மிதுன ராசி நேயர்களே, மிதுனத்தை பொறுத்தவரை வரவுகள் இனிதே அமையப்பெறுகின்ற அற்புதமான நாள். அந்த வரவுகள் ஒருபுறம் செலவுகளாகவும் நடைபெறுகின்ற நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. வேலையில்லா நண்பர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கு ஏற்ப ஒரு அற்புதமான நாள் என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆக அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தவரை சகல அமைப்புகளிலும் நல்ல மேன்மைகளை எல்லாம் வழங்குகின்ற நன்னாளாக இந்நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டுமல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வேலையில் கொஞ்சம் சுகங்கள் காண்பீர்கள். அது என்னங்க வேலையில் சுகங்கள் காண்றது? ஒரு உதாரணத்திற்கு சொல்லணும் அப்படின்னா மற்ற நாள்லாம் அப்படியே சிடு சிடு சிடுன்னு தொழில்காரங்க இருப்பாங்க. என்ன ஏன் வேலை இது, என்னப்பா இது, அப்படி இப்படி இப்படின்னு. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரசித்து ருசித்து வேலையை செய்வீர்கள். அந்த அளவுக்கு மேன்மைகள் ஏற்படுகின்ற நாள். வெளியூர் பயணங்கள் எல்லாம் ஏற்படும். சிறு சுப செலவுகள் குடும்பத்திற்காக ஏற்படுகின்ற நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. வாழ்த்துக்கள். கடகம். கடகராசி நேயர்களே, லாபங்கள் சற்று இனிதே காணப்படுகின்ற அற்புதமான நாள். தொலைதூர பயணங்கள் ஏற்படுமாயின் அதனை ஏற்றுக்கொள்ளுங்கள். உயர்கல்வி அமைப்புகளில் இருப்பவர்களுக்கு நல்ல மேன்மைகள் கிடைக்கின்ற ஒரு நல்ல நாள். குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு சிறப்பான நாள். தொழில் வேலை வியாபாரத்தை பொறுத்தவரையிலும் வ தங்களுடைய வரவுகள் சற்று அதிகரித்து காணப்படுகின்ற நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றதாக. அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தவரை வருமானத்திற்கு ஒரு குறையும் இல்லை என்பது ஒரு நல்ல அமைப்பு. ஆக மிக மிக மகிழ்ச்சிகளை ஏற்படுத்துகின்ற நல்ல மகிழ்ச்சிகரமான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. வாழ்த்துக்கள். சிம்மம். சிம்ம ராசி நேயர்களை, சிம்மத்தை பொறுத்தவரையிலும் இந்த நாள் நல்ல மேன்மைகளை வழங்குகின்ற அற்புதமான நாளாக ஒருபுறம் அமைகின்றது. அதே நேரத்தில் எட்டாம் பாவகத்தில் சுக்கிரனும் பனிரெண்டாம் அதிபதி பத்தாம் பாவகத்தோடும் தொடர்பு கொள்கின்ற நிலை. வேலை வியாபார அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அலைச்சல்கள் கூடுதலாக இருக்கும். வருமானம் இன்றைய தினம் தடைபடாது. ஆனால் வருமானத்தை கொஞ்சம் சிரமப்பட்டு சம்பாதிக்கின்ற மாதிரியான ஒரு நாளாக இந்த நாள் அமையும். ஆக அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தவரை பண விஷயத்திலும் எதிர்பாலினத்தவர் விஷயத்திலும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அது தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வயதானவர்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாழ்த்துக்கள்.
கன்னி கன்னியாராசி நேயர்களே, கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய நாள் நல்ல மேன்மைகளையும் வரவுகளையும் சிறப்புகளையும் ஏற்படுத்துகின்ற நாள். பேரும் புகழும் அனைத்தும் கிடைக்குங்க. சகலமும் இன்றைய தினம் கிடைக்கின்ற ஒரு அற்புதமான நாள். வருமானம் இனிதே அமைகின்ற நாள். லாபங்கள் அற்புதமாக இருக்கும். தொலைதூர பயணங்களை மேற்கொள்வீர்கள். உயர்ந்த அந்தஸ்தில் உள்ளவர்களுடைய நட்புகள் எல்லாம் கிடைக்கும். எதிலும் சுகவாசிகளாக மாறுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கூட விலகுகின்ற அற்புதமான நாள். நினைத்தது கைகூடுகின்ற நல்ல நாள். இன்றைய தினம் தொழில் செய்பவர்களுக்கு, வியாபாரம் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களினுடைய நன்மதிப்பையும் அவர்களிடம் ஒரு மகிழ்ச்சிகரமான உறவையும் ஏற்படுத்துகின்ற நாள். வாழ்த்துக்கள். துலாம் துளாராசி நேயர்களே, வேலை இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்ற, வேலை வாய்ப்புகளை தேடிக்கொண்டிருக்கின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. அதே நேரத்தில் சந்திராஷ்டமம். நினைக்கின்ற அளவுக்கு பெரிய வேலை கிடைக்காது. கிட்ட கிட்ட போயிட்டு ஒரு நாலு முறை தட்ட வேண்டியது கூட வரும். அட்ஜஸ்ட் பண்ணி செய்யணும். ஆனால் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வேலையில் இந்த நாள் சுகம் கொடுக்கின்ற நாள். என்ன தான் அவர் முதலாளி அதை பண்ணுப்பா இதை பண்ணுப்பான்னு திட்டிகிட்டு இருந்தாலும் நீங்கள் வெயிலிலும் ஒரு உல்லாசம் காண்கின்ற ஒரு நாள் போல் எதையும் ஜாலியாக எடுத்துக்கிட்டு போயிருவீங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இது தேக ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொந்தரவுகளை ஏற்படுத்துவதற்கான நாளாகவும், பணம் சார்ந்த விஷயங்களில் சிறு சிறு தொந்தரவுகளை ஏற்படுத்துவதற்கான நாளாகவும் இருப்பதனால் அந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது உங்களுக்கு மேன்மை தரும். வாழ்த்துக்கள். விருச்சகம் விருச்சக ராசி நேயர்களே, விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்தவரை காதல் வயப்படுவதற்கான ஒரு ஏற்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. கூட்டுத் தொழில் மிக சிறப்பான முறையில் மேன்மை பெறுகின்ற நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினத்தினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி அமைப்புகளுக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் அகலுகின்ற நன்னாளாக இந்நாள் அமையப்பெறுகின்றது. ஒரு சிலருக்கு கவிதைகள் எல்லாம் வரும். கலைத்துறை சார்ந்து இருப்பவர்கள், ஏதேனும் ஒரு நுணுக்கமான தன்னுடைய கலை வடிவத்தை வெளிப்படுத்துகின்ற துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த நாள் நல்ல மேன்மைகளை வழங்குகின்ற அற்புதமான நாளாக அமைகின்றது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இன்றைய தினத்தினை பொறுத்தவரை சகலத்திலும் நல்ல மேன்மைகளையும் புகழையும் பெறுவீர்கள். வாழ்த்துக்கள். தனுசு தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை பொருட்சேர்க்கைகளை அதிகப்படுத்துவதற்கான ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. சிறு சிறு கடனை வாங்கி அந்த பொருட்சேர்க்கைகளை ஏற்படுத்துவதற்கான ஒரு அமைப்புண்டு. ஆக அன்பு நண்பர்களே, தேவையற்ற ஆடம்பர பொருளுக்காக இன்றைய தினம் கடன் வாங்கி செலவு செய்வீர்கள். ஃப்ரிட்ஜை வாங்குப்பா, பத்தாயிரத்தில் வாங்கலாம். ஆனால் வாங்கினா பதினஞ்சாயிரம் ரூபா ஃப்ரிட்ஜு தான் வாங்குவேன்னு அடம்பிடிச்சு வாங்குவாருங்க. ஆனால் இவரை விட இவருடைய வசதியை விட அது அதிகமாக இருக்கும். ஒரு பத்தாயிரம் கடன் வாங்குவாருங்க. ஆக அன்பு நண்பர்களே, கடன் வாங்கி ஏதேனும் பொருட்சேர்க்கைகளை ஏற்படுத்துவது மாதிரியான நாள். கடனிலும் சுகம் காணுகின்ற ஒரு அற்புதமான நாள். வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற நாள். வேலையில் சற்று பணிச்சுமை கூடுகின்ற நாள் இந்த நாள். வாழ்த்துக்கள். மகரம் மகர ராசி நேயர்களே, மகரத்தை பொறுத்தவரையிலும் இந்த நாள் சிறு சிறு பயணங்கள் அடிக்கடி மேற்கொள்ளப்படுகின்ற நாள். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் அகன்று சற்றே அந்யோன்யம் பெருகுகின்ற அற்புதமான நாளாக அமைகின்றது. இன்றைய தினம் பெண்கள் வழியிலிருந்து உதவிகள் கிடைக்கும். சின்ன சின்ன குறுதூர பயணங்கள் எல்லாம் ஏற்படும். அந்த பயணங்கள் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இன்றைய தினத்தினை பொறுத்தவரை கலைத்துறை சார்ந்திருப்பவர்களுக்கு புதிய புதிய நல்ல வாய்ப்புகளும் மேன்மையான எதிர்காலத்திற்கான ஒரு அமைப்புகளும் கிடைக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். கும்பம் கும்பராசி நேயர்களை, கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய நாள் வருமானம் இனிதே அமையப்பெறுகின்ற அற்புதமான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. உங்களுடைய பேச்சால் பலரையும் கவருகின்ற நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. பார்த்தீர்கள் என்று சொன்னால் இன்றைய தினம் நீங்கள் பேசுகிறதுலேயே மற்றவங்க கிறங்கி போயிடுவாங்க, அந்த அளவுக்கு பேசுவீங்க. குறிப்பாக இன்றைய தினம் இந்த லவ்வர்ஸுக்கெல்லாம் மிக மிக சிறப்பான நாள். அதே போல் அன்பு நண்பர்களே, இல்லத்தரசிகளை பொறுத்தவரை பொருட்சேர்க்கைகளை அதிகப்படுத்துகின்ற நாள், வருமானம் இனிதே அதிகரிக்கின்ற நாள். வாழ்த்துக்கள். மீனம் மீனராசி நேயர்களே, மீன ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய நாள் எதிலும் சுகவாசிகளாக மாறுகின்ற நாள். தொட்டதுக்கெல்லாம் இது வேணும் அது வேணும்ப்பா, தோசைன்னா நெய் வேணும்ப்பா, ரெண்டு கரண்டி நெய் வேணும்ப்பா அப்படின்னு கேட்குற அளவுக்கு எதிலும் சுகம் காண்பீர்கள். அந்த சுகங்களும் கிடைக்கின்ற நாள். சிறு சிறு தூர பயணங்கள் ஏற்படும். அந்த பயணங்கள் எல்லாம் வெற்றியாகும். உங்களுடைய முயற்சிகள் உங்களுக்கு ஒரு நல்ல பெயரினை வாங்கி கொடுக்கும். இன்னைக்கு வருமானம் இருக்குமானா அது கொஞ்சம் குறைவாக இருக்குங்க. மற்றபடி நீங்கள் ஜாலியாக ஊர் சுற்றுறதுக்கு அருமையான நாள் இந்த நாள். வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.